எல்லா புகழும் இறைவனுக்கே. மக்கள் திலகம் பாடல். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கனகதிஜயரின் முடிதனை தெரித்து கல்லினை வைத்தான் சேர மகன். ஆம், கனகதிஜயரின் முடிதனை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகன். இமயவரம்பினில் மீன் கொடியேற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. அச்சம் என்பது மடமையடாம், அஞ்சாமை திராவிடர் உடமையடாம். கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை. ஆம் ஆம், கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழ் அன்னை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவன் பிள்ளை. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? ஆம் ஆம், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். அச்சம் என்பது மடமையடாம், அஞ்சாமை திராவிடர் உடமையடாம். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடாம். அச்சம் என்பது மடமையடாம், அஞ்சாமை திராவிடர் உடமையடாம். பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.